ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிங்கமும் நரிக்குட்டியும். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சு. அதுக்கு ஒரு மனைவியும் இரண்டு குட்டி சிங்கங்களும் இருந்துச்சு. அந்த குடும்பம் எந்த கவலையும் இல்லாமல் அங்கே வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அந்த ஆண் சிங்கம் உணவு தேடி வெளியில் போச்சு. அந்த சிங்கம் மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போணுச்சு. அப்போ வந்து ஒரு நரிக்குட்டி இருந்துச்சு. அந்த நரிக்குட்டி ரொம்பவே பயத்தில் நடுங்கி கொண்டு இருந்துச்சு. அதோட கண்கள்லாம் மூடி இருந்துச்சு. சிங்கம் அந்த நரிக்குட்டியை தன் வாயில் கவ்விக்கிட்டு தன் வீட்டுக்கு கொண்டு போச்சு. பெண் சிங்கம் அந்த நரிக்குட்டியை பார்த்து, இப்போது நமக்கு மூணு குழந்தைங்க, இங்க இவங்க மூணு பேரையும் நம்ம ஒன்றா வளர்க்க போகிறோம்னு சொன்னிச்சு. ஒரு நாள் அப்பா சிங்கம் அம்மா சிங்கமும் வெளியே உணவு தேட போணுச்சு. அப்போ இந்த மூணு குட்டிகளும் விளையாண்டிக்கிட்டு குகைக்குள்ளே வெளியே வந்தாங்க. அப்போ ஒரு பெரிய யானை அந்த வழியாக வந்துச்சு. அந்த யானையை பார்த்ததும் இரண்டு சிங்க குட்டிகளும் ஆக்ரோஷமாக உரும்பிக்கிட்டு அந்த யானையை துரத்த ஆரம்பிச்சுது. ஆனால் அந்த நரிக்குட்டியோ பயத்தில் ஓடி போய் குகைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிடுச்சு. அந்த யானையை போனதுக்கப்புறம் குகைக்குள்ளே இருந்து குட்டி நரி அவமானத்தோட தலை கவிழ்ந்து வெளியே வந்துச்சு. அன்று இரவு அந்த இரண்டு சிங்க குட்டிகளும் தங்களோட அம்மா கிட்ட, அம்மா இன்னைக்கு ஒரு யானை வந்துச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த யானையை துரத்திக்கிட்டு போனோம், ஆனால் நரிக்குட்டி பயந்து குகைக்குள்ளேயே ஒளிஞ்சிக்கிச்சின்னு சொன்னிச்சு. அதை கேட்டதும் நரிக்குட்டி அவமானத்தில் ரொம்பவே அழ ஆரம்பிச்சுது. அந்த நரிக்குட்டி சொன்னிச்சு, என்னோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் உங்களை விட ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது, என்னால் உங்களை போல் நடக்க முடியல, அதனால் நான் வந்து என்னோட குடும்பத்தோட இருக்கிறது தான் நல்லதுன்னு சொன்னிச்சு. அதுக்கு அந்த ஆண் சிங்கம் சொன்னிச்சு, சரி கவலைப்படாதே, உன்னை உன் குடும்பத்தோட நாங்கள் சேர்த்து வைக்கிறோம்னு சொன்னிச்சு. மறுநாள் அந்த சிங்கங்களும் நரிக்குட்டியை அந்த நரியின் குடும்பத்தை தேடி காட்டுக்குள்ளே போனார்கள். கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் அந்த நரிக்குட்டியோட குடும்பத்தை பார்த்தாங்க. அந்த சிங்கங்கள் நரிக்குட்டியும் அதோட குடும்பத்தோட சேர்த்து வச்சாங்க.